அன்பு tamil நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வீடியோல நாம ஒரு ஓர் அதற்கும் இரு ஈர் இதற்கும் உள்ள வேறுபாடை பார்க்க போறோம். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இங்க கவனிங்களா, அழகிய, இந்த அழகிய என்ற சொல்லுல முதல் எழுத்து உயிரெழுத்து ஆ வந்திருக்கு. உயிரெழுத்து வரும்போது ஓர்னும், இங்க கவனிச்சீங்கன்னா குளம், குளம்ல முதல் எழுத்து உயிர்மை எழுத்தா இருக்கு. அப்ப உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா ஓரணும், உயிர்மை எழுத்து வந்துச்சுன்னா ஒரு அப்படின்னும் எழுதணும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே போலதான் இரு குழந்தை ஈராண்டு. இங்கே நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், குழந்தை அப்படின்றதுல முதல் எழுத்து உயிர்மை எழுத்தா இருக்கிறதுனால இரு அப்படின்ற சொல்லும், இங்க ஆண்டு அப்படின்ற சொல்லுல முதல் எழுத்து உயிரெழுத்து வர்றதுனால ஈர் அப்படின்ற சொல்லையும் பயன்படுத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.